ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் எந்த முறையில் நம்ம வீட்டிலையே எளிமையாக பெருமாளை வழிபட்டு விரதத்தை துவக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பெருமாளை வழிபடுறதுக்கும் பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கிறதுக்கும் ஏற்ற மாதமாக இருக்கிறது தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசியில் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறக்குது. அன்றைய தினம் பௌர்ணமி திதியோடு இணைஞ்சு வர்றதுனால இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. பௌர்ணமியில் பொதுவாக வாழ்க்கையில் ஏற்றம் தரும் சத்யநாராயண பூஜை செய்து வழிபடுறது வழக்கம். அதுவும் புரட்டாசி மாதத்தில் வர்ற முதல் நாளில் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்கிறது அத்தனை உயர்வானது. நல்ல பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும் இந்த புரட்டாசி மாத வழிபாடு. புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் அப்படின்னா கூட புரட்டாசி மாதத்தில் வர்ற சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியது. புரட்டாசி மாதமும் முழுவதும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாதவங்க புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதுமே விரதம் இருந்து வழிபட்ட பலனை நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் 4 சனிக்கிழமை தான் வருது. பொதுவாக சில மாதங்களில் 5 சனிக்கிழமை வரும். இந்த மாதம் 4 சனிக்கிழமை தான் வருது. செப்டம்பர் 21, செப்டம்பர் 28, அக்டோபர் 5, அக்டோபர் 12 ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹ சதுர்த்தியும், ரெண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், நாலாவது சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் அப்படின்ற விஜயதசமியும் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பு. புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகை போடுறது வழக்கம் இருக்கிறவங்க அந்த முறையில் பெருமாளை வழிபடலாம். பொதுவாகவே புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் தான் தளிகையிட்டு வழிபடுவாங்க. ஒவ்வொருத்தருடைய குல வழக்கப்படி ஒவ்வொருத்தருடைய ஐதீகமாக செய்வாங்க இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான பழக்கம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அப்படி வழிபட முடியாதவங்க தங்களுக்கு வசதியான வாரங்களில் சனிக்கிழமைகளில் தளிகை போட்டு வழிபடலாம். அதோடு புரட்டாசி மாதம் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரைக்கும் முடிந்த பொழுதெல்லாம் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் சக்கரத்தாழ்வார் கோவில்களுக்கு போயிட்டு வழிபட்டு வர்றது சிறப்பு. புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகளில் கூட சிறப்பு வழிபாடு நடத்துறது விசேஷம். புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதனுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கிற ஒரு மாதம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானகாரகன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற புதன் பகவான் குழந்தைகளுடைய படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் இது எல்லாத்தையுமே வழங்கக்கூடியவர் புதன் பகவான்.
புதன் பகவானுடைய அதி தேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வருகின்ற புதன்கிழமையில் புதன் பகவானை வழிபடுறது மிகவும் சிறப்பு. புதன் பகவானுடைய அருளே நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்துக்கு துளசி மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி நம்ம வழிபடணும். மந்திரங்கள் எதுவுமே நமக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற அஷ்டாஷ்டிர மந்திரத்தை 108 முறை சொல்லி நம்ம வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கல்கண்டு, பானகம் இது எல்லாமே வச்சு வழிபடலாம். நேரம் இருக்கும் பொழுது, நேரம் இருக்குது நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் பொங்கல், பாயாசம், வடை போன்ற பல விதமான நெய்வேத்தியம் செஞ்சு கூட நம்ம வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணிக்கு அப்புறமா பெருமாள் படத்துக்கு துளசி மாலை போட்டு வழிபடலாம். காலையில் துளசி மாலை சாத்தி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது மலர் படைத்து வழிபடலாம். இப்படி வழிபடுறதுனால பெருமாளுடைய அருள் நமக்கு முழுவதுமாக கிடைச்சிரும். மார்கழியை விட புரட்டாசியை பெருமாளுக்குரிய மாதமாக பக்தர்கள் வணங்குறாங்க. அதோடு இது முன்னோர்களை வழிபடுறதுக்கான மகாலய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டிற்குரிய நவராத்திரி இது எல்லாமே கொண்ட மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இதனால் இது வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்கள் தரக்கூடிய மாதமாகவும் கருதப்படுது. புண்ணியம் தருகின்ற புரட்டாசி மாதம் தெய்வீக வழிபாட்டிற்கு உரியது. இந்து மாதத்தில் திருமணம் செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற கேள்வி எழும்பொழுது இந்துக்கள் தவிர பிற மதத்தினர் திருமணம் செய்கிறாங்க. ஆனால் தமிழ் இந்து குடும்பத்தினர் புரட்டாசியில் திருமணம் உள்ளிட்ட சுபகாரியங்கள் செய்யறது கிடையாது. புரட்டாசி சனிக்கிழமை அதிகாலையிலே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு பெருமாளுக்குரிய திருநாமம் வச்சுக்கணும். சிறு உயிர்களை உண்டு மகிழ மாக்கோலம் போடணும். புதுசாக வீடு வாங்குறது, புதுசாக வேறு வீட்டுக்கு மாறுறது, தொழில் தொடங்குறது, கிரகப்பிரவேசம் போகிறது, இது எல்லாமே இந்த புரட்டாசி மாதத்தில் செய்கிறதில்ல. இருந்தாலும் ஒரு நிலம் மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்கிறது ஏற்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது நல்லது. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்க்கிறது அவசியம். சனி தோஷம் இருக்கிறவங்க சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டு வந்தால் தோஷங்கள் எல்லாமே நீங்கி நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது வரைக்கும் புரட்டாசி மாதத்தில் எப்படி பெருமாளை வழிபடணும் அப்படிங்கிறதும், புரட்டாசி முதல் தேதி அன்று என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் என்னெல்லாம் சுப காரியங்கள் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துருக்கோம்.